Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம வந்து கல்லாமையும் இல்லாமையும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோங்களெல்லாம் பிடிச்சிருந்தேன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க பிடிச்சிருந்தா. வாங்க என்னன்றதை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை இல்லைங்களா? நம்ம வந்து நம்ம பண்ணுறதை எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பணம் இருக்கிறவனாகட்டும், பணம் இல்லாதவனாகட்டும், இல்லை ஏழ்மையில் இருக்கிறவனாகட்டும், எல்லாருமே எதையுமே வந்து வந்து இப்போ வந்து எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை. கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, அதுவே வந்து நம்மளுக்கு நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல, மாறி மாறி தான் வரப்போகுது இல்லைங்களா? நம்ம என்ன நம்ம இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் நமக்கு கடவுள் இருக்கார். கடவுள் வந்து அவர் வந்து என்ன நம்மளுக்கு தரணும்னு நினைக்கிறாரோ, நம்மளுக்கு என்ன கொடுக்கணும், கஷ்டத்தையாச்சும் சரி, சந்தோஷத்தையாச்சும் சரி, பணத்தையாச்சும் சரி, ஒரு நிமிஷம் அப்படின்றதுக்குள்ளே கொடுத்துருவார் இல்லைங்களா? ஆமாங்க. இப்போது அதாவது வந்து ஒரே ஒரு கடவுள் தான், ஈசன். அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் நடக்கும். அன்னைக்கு படைச்சவரை வந்து என்னைக்கு நம்ம அவர்கிட்ட போய் சேரணும்னு இருக்குதோ அன்றைக்கி தான் நம்ம வந்து போய் சேர முடியும் இல்லைங்களா? அது வரைக்கும் நம்ம என்ன தான் நினச்சி இறந்துடலாம், சூசைட் பண்ணிக்கலாம், என்னென்ன அதாவது பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணாலுமே வந்து எதுவுமே வந்து நடக்காது. அவரு கூப்பிடணும், நீ என்னென்ன நடத்தணும், நீ என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வா, என்னோட வந்து கலந்துக்கோ. அது வரைக்கும் நீ வந்து ஓடிட்டே இரு, நீ வந்து பண்ணினே இரு. உனக்கு வந்த கஷ்டங்களும் எப்போவுமே நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. அதை வந்து கொடுத்த சந்தோஷமும் எப்போவுமே உனக்கு நிரந்தரமாக இல்லை. எல்லாமே வந்து மாறி மாறி தான் நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? மாறி மாறி தான் கிடைக்கும். அதனால் நம்ம என்ன தான் நம்ம வந்து இல்லைங்க நம்மளுக்கு போதும், இந்த வாழ்க்கை போதும், நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சாலுமே கடவுள் வந்து அதுக்கு வந்து இது பண்ணவே மாட்டார், கூப்பிட்டுக்கவும் மாட்டார், முடியவும் முடியாது. நம்மளால் வந்து அவர் டைம் குறிக்காமல் இன்னைக்கு இந்த நாள் அப்படின்னு அவர் வந்து டைம் குறிக்காமல் நம்மளால் போகவும் முடியாது. ஆமாங்க, இதாங்க உண்மை, போகவும் முடியாது. நம்ம என்ன தான் வந்து சந்தோஷம்னு நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுவும் வந்து வந்து ரொம்ப நாள் நிரந்தரமாக இருக்காது. மறுபடியும் கஷ்டமும் வரும். கஷ்டமும் துன்பமும் நிறைய ரெண்டுமே கலந்து வந்தாதாங்க நம்மளால் ஜீரணிக்க முடியும். சந்தோஷமே இருந்தாலும் நம்மளால் இருக்க முடியாது, கஷ்டமே வந்தாலும் நம்மளால் தாங்கிக்கின்னு இருக்க முடியாது. அதனால் ரெண்டுமே கலந்து வரும்போது தான் நம்ம வந்து அதோட அடிப்படை, அதாவது வந்து அதோட இதில் வந்து அதோட வழியில் வந்து நம்ம போயிட்டே இருக்க முடியும். இப்போ வந்து பனை மரத்தை எடுத்துக்கோங்க. பனைமரம் வந்துட்டு எந்த ஒரு உரம், சத்து, ஒரு தண்ணி, ஒரு இது எதுவுமே இல்லாமல் நம்மளுக்கு வந்து நிறைய பலன் கொடுக்குது. ஆனால் அது வந்து அதுக்கு வந்து உரம் போடுறதில்ல, நம்ம தண்ணி போடுறது, தண்ணி விடுறதில்ல, நம்ம அதை கொத்தி களையெல்லாம் எடுத்து அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனால் அந்த பனை மரம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கு. நுங்கு கொடுக்குது, கிழங்கு கொடுக்குது, அந்த பனை ஓலை கொடுக்குது, அதிலே வந்து கல் காசுறாங்க. நிறைய நிறைய வந்து அந்த பனை மரம் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்குது. ஆனால் அது வந்து சீக்கிரமாக வந்து எதுவும் ஆகவும் ஆகாது. அந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலுமே சரி, நாம் வந்து அதை வந்து எடுத்துட்டு நம்மளுக்கு போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து அதை வந்து ஐயோ கஷ்டத்தை கொடுத்துட்டாங்களே, ஐயோ சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்களே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இரண்டும் கலந்து வந்தால் தான் நம்மளால் வாழ முடியும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். நம்ம அது இல்லாமல் நம்மளால் சுவாரஸ்யமாக வாழவே முடியாது. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.